வணக்கம், வாழ்க வளமுடன். நான் Astro Alagaraj, உங்கள் நண்பன், ஸ்ரீ பாவாலி காமாட்சியம்மன் ஜோதிட நிலையம். இன்று நாம் பார்க்க போவது பணி ஓய்வு ஒரு வரப்பிரசாதம். பணி ஓய்வு ஒரு வரப்பிரசாதம் என்றால் என்ன? முதலில் ஓய்வு பெற்றது எதற்காக என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். வேலையிலிருந்து ஓய்வு பெறுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஆண்டவனால் அருளப்படும் ஒரு வரமாகும். ஆனால் ஓய்வு பெற்ற பிறகும் சிலர் வேலைக்கு போகிறார்கள். ஓய்வு ஊதிய பணம் கையில் இருக்க மீண்டும் வேலையை தேடி ஏன் ஓடுகிறார்கள் என்று கேட்டால் அவர்களிடமிருந்து பல்வேறு பதில்கள் வருகிறது. ப- மீண்டும் பணத்தை யாருக்காக சேர்க்க ஓடுகிறார்கள்? தங்களுக்காகவா அல்லது தங்கள் குடும்பத்திற்காகவா என்றால் அவர்களால் அதை பதில் சொல்ல முடியவில்லை. ஓய்வுக்கு பிறகும் தினமும் நாம் உழைத்தால்தான் சோறு என்கிற வாழ்க்கை சிலருக்கு உண்டு. சிறு வயதில் தாங்கள் செய்த தவறின் காரணமாக, சரியாக திட்டமிடாததின் காரணமாக தொடர்ந்து உழைக்க வேண்டிய சூழ்நிலை சிலருக்கு இயல்பாகவே அமைந்து விடுகிறது. ஆனால் பெரும்பாலானோருக்கு அப்படிப்பட்ட நிலைமை இல்லை. ஓய்வுக்கு பின் நமக்கான வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். அதற்கான மனநிலையை ஒவ்வொருவரும் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் பார்க்க வேண்டிய இடங்களை பார்க்காமல் இருந்திருப்போம். ஆனால் ஓய்வு காலத்தில் நீங்கள் விரும்பிய பார்க்க வேண்டிய இடங்களை பாருங்கள். படிக்க வேண்டிய புத்தகங்களை படியுங்கள். எழுத நினைத்த கருத்துக்களை எண்ணி எண்ணியதை எழுதுங்கள். காலை உணவை நிதானமாக ரசித்து உண்ணுங்கள். ஏனென்றால் நாம் பணியில் இருக்கும்போது அவசர அவசரமாக உண்டு வண்டியை பிடித்து, காரை பிடித்து, ட்ரெயினை பிடித்து அலுவலகம் ச சரியான நேரத்தில் செல்ல வேண்டும் என்பதற்காக காலை உணவை அவசரம் அவசரமாக உண்டிருப்போம். ஆனால் இப்பொழுது அந்த நிர்பந்தம் இல்லை. எனவே காலை உணவை நிதானமாக ரசித்து உண்ணுங்கள். மதிய இரவு நேரங்களுக்கு தேவையான உணவுகளை எது எளிதில் ஜெரிமானம் ஆகுமோ அந்த உணவுகளை தேடி உண்ணுங்கள். உண்டபின் சரியான நேரத்திற்கு உறங்கச் செல்லுங்கள். அதிகாலையில் எழுந்திருங்கள். வாய்விட்டு சிரியுங்கள், நோய் விட்டு போகும். உங்களது நண்பர்களை, உங்களோடு பணிபுரிந்தவர்களை மாதம் ஒரு முறையாவது சந்தித்து பேசுங்கள். அல்லது ஒரு நாளைக்கு ஒரு நண்பரையாவது நேரில் பார்க்காவிட்டாலும் ஃபோனிலாவது கலந்து உரையாடுங்கள். அப்பொழுது நமக்கு மனது எளிதாக இருக்கும். நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் உங்கள் சுகத்தையும் துக்கங்களையும் பகிருங்கள். அதனால் நம் துக்கம் காணாமல் போகும். நம் நம் நண்பர்கள், நம் உறவினர்கள் சிலர் சிலர் இறந்திருக்கலாம், இறந்திருப்பார்கள். அடுத்து நாம் தான், அதை நினைத்து அடுத்து நாம் தான் என்று ஒருபோதும் அஞ்சாதீர்கள். அந்த நிலை யாருக்கும் தெரியாது. ஆண்டவன் மட்டுமே அறிந்த ரகசியம் அது. பேரன் பேத்தியோடு விளையாடுங்கள். அந்த நேரத்தில் உங்களை அவர்களுக்குள் நீங்கள் பார்க்கக்கூடும். வேலையை விட்டுத்தானே ஓய்வு பெறுகிறோம். இன்னும் நாம் உற்சாகத்தோடு தான் திகழ்கிறோம். இறப்பைக் கண்டு நாம் ஏன் அஞ்ச வேண்டும்? இறுதி நாள் வரை இயல்பாய் வாழ்வோம். அனைவரோடும் இனிமையாய் இருப்போம். வாழ்க்கை போராட்டத்தில் நாம் ஓடிய ஓட்டமோ மிக அதிகம். பணி ஓய்வு என்பது அடிபணிந்து, சகித்து, பொறுமை காத்து, அவமானப்பட்டு, குடும்பத்திற்காக ஒரு சுமைதாங்கியாக வாழ்ந்த ஒவ்வொருவருக்கும் மிச்சம் இருக்கும் வாழ்க்கையை ரசிக்க இந்த சமூகமும் இறைவனும் நமக்கு அளித்த வரம்தான் பணி ஓய்வு. இந்த காலகட்டத்தை எக்காரணம் கொண்டும் இழந்து விடாதீர்கள். எனவே ஓய்வு காலத்தில் சந்தோஷமாக இருங்கள். நண்பர்களுடன் பழகுங்கள். பேரன் பேத்தியுடன் விளையாடுங்கள். வாய்விட்டு சிரியுங்கள். இறுதி காலத்தை எண்ணி வருத்தப்படாதீர்கள். வாழ்க வளமுடன்.